சரி, பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் வந்து கீரை புட்டு தான் செய்ய போகிறேன். அப்படியே கீரை அம்மா சின்ன சின்ன இங்கே பொடி பொடியாக வெட்டி தந்தவா. அப்படி அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா கீரையும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்து நான் அப்படியே மா வந்து வாட்டி வச்சுட்டேன். வெள்ளமாக ஒரு 2 சுண்டு எடுத்து அப்படியே நாங்கள் கீரை புட்டுக்கு சம்பல் செய்ய போகிறோம். பச்சை மிளகாய் சம்பல். அப்போ பச்சை மிளகாய் சம்பல் செய்கிறதுக்கு ஒரு 6 பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம், தேங்காய் பூ, அப்படி உப்பு தேவைப்படும். அப்போ நான் வந்து உப்புமே வந்து எடுத்து வச்சுக்கேன். அப்போ எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கேன். அப்போ நான் சுடு தண்ணியை வச்சுட்டு மா அப்படி குழைக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. நல்ல சூப்பரான கீரை புட்டும் அப்படியே பச்சை மிளகாய் சம்பலும் போட்டு வச்சுக்கேன். இதை நாங்கள் வந்து இனி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து போட்டு எங்கள்ட வீடியோக்குள்ளே பாருங்கள். அது வந்து உங்களுக்கு வீடியோ தொடர்ச்சியாக வரும். அப்படி எங்களுக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்கும். அப்போ நாங்கள் இன்றைக்கு ஒரு யாழ்ப்பாணத்து பாரம்பரியமான ஒரு உணவு ஒன்று தான் இன்றைக்கு செய்து சாப்பிட போகிறோம் இரவுக்கு. அப்போ நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 இருக்கும். அப்போ நான் வந்து இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். அப்போ நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் அப்புறம் இரவு நேரம் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண இருந்தானா அப்போ எல்லாத்தையுமே வந்து இதில் காட்டி கொண்டு கேட்க எனக்கு நேரம் காணா போயிடும். அப்புறம் எடுத்த வீடியோ இரவுக்கு போடலாம் போயிடும். அதால் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்போ நான் வந்து உங்களை காட்டுறேன்னு பாருங்க என்னென்னு சொல்லி. சரி, பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் வந்து கீரை புட்டு தான் செய்ய போகிறேன். அப்படியே கீரை அம்மா சின்ன சின்ன இங்கே பொடி பொடியாக வெட்டி தந்தவா. அப்படி அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா கீரையும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்து நான் அப்படியே மா வந்து வாட்டி வச்சுருக்கேன். வெள்ளமாக ஒரு 2 சுண்டு எடுத்து அப்படியே நாங்கள் கீரை புட்டுக்கு சம்பல் செய்ய போகிறோம். பச்சை மிளகாய் சம்பல். அப்போ பச்சை மிளகாய் சம்பல் செய்கிறதுக்கு ஒரு 6 பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம், தேங்காய் பூ, அப்படி உப்பு தேவைப்படும். அப்போ நான் வந்து உப்புமே வந்து எடுத்து வச்சுக்கேன். அப்போ எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கேன். அப்போ நான் சுடு தண்ணியை வச்சுட்டு மா அப்படி குழைக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்கோ. சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு நான் தேவையான உப்பு வந்து போட்டு வச்சுக்கேன். அப்போ நான் இப்போ சுடு தண்ணியை இருக்க விடுவோம். நாங்கள் சுடு தண்ணியை உப்போட சேர்த்து நல்ல வடிவாக கரைக்க வேணும். கரைச்சி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு குழைக்கணும். அப்புறம் நீர்த்து போடும் தண்ணி.
சரி, நல்லா சின்னனா குத்தி எல்லாம் நல்ல வடிவாக எடுத்தாச்சு. அப்போ நான் இனி என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னால், கீரை எல்லாம் போட போகணும். இதுக்குள்ள கீரை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் இதுக்கு சேர்த்து நாங்கள் அப்படியே குழைக்கிறோம். சரி, பார்த்தீங்கன்னா வெறும் கீரை மாதிரியே கிடக்கு. புட்டை பார்க்க புட்டை காணையில். சரி, நாங்கள் அவிச்சு போட்டு பார்ப்போம் இனி என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி. சரி, நான் இப்போ சுடுதண்ணி வச்சிட்டேன். புட்டுக்கு அவிக்கிறதுக்கு புட்டு பானைக்கு எல்லாம் வச்சாச்சு. அப்போ நாங்கள் இதை இனி வச்சு வச்சு ரக்க போகிறோம். ரெண்டு தரம் வைக்கணும் போல, ரெண்டோ மூண்டோ தெரியல. கீரை கணக்கா வந்து. நாங்கள் வைக்கலுமான அளவு இதுக்குள்ள வைப்போம். வச்சு போட்டு ரக்குவோம்.
ரைட், அப்படி அவியட்டு நாங்கள் மிச்சத்தை வச்சு போட்டு சம்பல் அடிக்கிறத பார்ப்போம்.
சம்பல் அடிக்கிறதுக்கு முதலாவதாக போட்டு உப்பு போடுவோம் நாங்கள், கல் உப்பு. உப்பு போட்டு கறிவேப்பிலை போட்டு இடிப்போம். எல்லாத்தோடையும் சேர்த்து போட இடி விடாது கறிவேப்பிலை. கறிவேப்பிலை இடிச்சாச்சு. பச்சை மிளகாய் போடுவோம், ஒரு நாலு பச்சை மிளகாய். அப்படியே சேர்த்து வெங்காயத்தையும் போடுவோம். வெங்காயம் காணாது சம்பலுக்கு.
கண்ணுக்கு அப்புறம் வந்துடும். நல்ல சூப்பரான கீரை புட்டும் அப்படியே பச்சை மிளகாய் சம்பலும் போட்டு வச்சுருக்கேன். இதை நாங்கள் வந்து இனி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு நாங்கள் அப்படியே சூப்பரான ஒரு கீரை புட்டும் சம்பலும் இடித்து சாப்பிட்டாங்க. அப்போ அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். இந்த காணொளி உங்களை பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து போட்டு எங்களோட வீடியோக்குள்ளே பாருங்க. அப்போ நாங்கள் நாளைய தினம் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்க உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி உறவுகளே.